செய்கிறார்கள். வெற்றி ஆராத்தி எடுக்கிறார்கள், வெற்றி திலகம் இடுகிறார்கள்.
Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. திருத்துறைப்பூண்டி அதன் சுற்றுப்புற கிராமங்களில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் வை. செல்வராஜ் தீவிர வாக்கு சேகரிப்பு. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி மேலமருதூர் இந்திய கூட்டணி சார்பில் நாகை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக போட்டியிடும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் வை. செல்வராஜ் தனது பிரச்சார பயணத்தை இன்று ஆதிரங்கம், தலைக்காட்டு, தேசிங்கராஜபுரம், கச்சனம், பழையனூர், கோமலப்பேட்டை, திருவலஞ்சுழி, எழிலூர், விளக்குடி என 40க்கும் மேற்பட்ட கிராமங்களில் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் தொண்டர்களுடன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பெண்கள் பூரண கும்ப மரியாதையுடன் ஆரத்தி எடுத்து இன்முகத்துடன் வரவேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருவாரூரிலிருந்து எமது செய்தியாளர் இளவரசன்.
பூண்டி கே. கலைவாணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் ஒருவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மரியாதைக்குரிய தலைவர் கோ. பழனிசாமி அவர்கள்.
கதிர் அறிவாள் சின்னத்திற்கு தாருங்கள் என்று கேட்டு வருகிறார் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் உன்னதமான தோழர் வை. செல்வராஜ் அவர்களுக்கு கதிர் அரிவாள் சின்னத்தினை வாக்கு தருகிறார். அருமை பெரியவர்களே, நல் உள்ளங்களே, விவசாய தோழர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பல்வேறு போராட்டம் நடத்திய உன்னதமான தோழர் தான் வை. செல்வராஜ் அவர்கள். நாடு நலம் பெற வேண்டும்.
என்று வாழ்த்தி வழி அனுப்பி வைக்கிறார்கள். நெற்றியில் வெற்றி திலகமிட்டு வெற்றி கதிரறிவாள் சின்னம் வெற்றி பெறுவது சின்னம் என்று சகோதரர் பூண்டி கே. கலைவாணர் அவர்களும், நாகை தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் எம். செல்வராஜ் அவர்களும், நாகை தொகுதி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு டெல்லி சிறப்பு பிரதிநிதி அண்ணன் AKS Vijayan அவர்களும்
சிறப்பு செய்கிறார்கள்.